ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழைப்பழ அப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ரெண்டு வாழைப்பழத்தை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். கால் கப் கோதுமை மாவு, கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, கால் கப் சர்க்கரை எல்லாம் சேர்த்து மிக்சியில் நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்சி பேஸ்ட்டை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் ரவை போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு கால் மணி நேரம் ஊறணும். அப்புறம் எண்ணெய் காஞ்சதும் சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டு எடுத்தோம்னா வாழைப்பழ அப்பம் ரெடி. மீடியம் ஃப்ளேமில் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஏலக்காவும் போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். நான் போடலை, நீங்கள் போட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் திருப்பி நல்லா கோல்டன் ஃப்ரை ஆனோடனையும் நம்ம எடுத்துக்கலாம். வாழைப்பழம் இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். வாழைப்பழ அப்பம் ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.